ஐயோ! அங்க பாருங்களே அழகு எங்க போற செட்டியார் கடைக்கு நெல்ல பழம் குடுற நம்ம தோட்டத்து பழம் சாப்பிட்டு பாருக்கு ரொம்ப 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 நல்ல மனசு நம்ம ஐயா பொம்பளை அப்படித்தான் வர வர்றேன் போறாளே வருவாளா வருவாங்க உங்க வழியில சிக்காதுவா எங்க வருவா மில்லுக்கா தோட்டத்துக்கா எதுக்குங்க சந்தேகம் நீங்க மில்ல இருங்க நான் தோட்டத்துல யோ யோ காணல காணல என்ன

எழுந்திரிச்சிடோமா வயிறு நெறஞ்சு திருப்தி ஆன பிறகு அது என்ன போங்க கோயிலுக்குள்ள போன நான் என்னையே மறந்துடுறேன் கோயிலுக்குள்ள போன உடனே ஒன்னை வீட்டுக்குள்ள போன உடனே என்னையவே மறந்துடுறேன் தோட்டுக்கு பாருங்க சொன்னீங்க அப்போ உப்பு சாப்பிடுறீங்க போங்க யோ அழகாட்டு நல்லா இருக்கு உனக்கு ரேட்டை பார்த்து தெரியுமா எனக்கு தெரியாது ரேவையா அச்சரேகைகள் பூமச்சி ரேகை எல்லா ரேகையும் எனக்கு தெரியும் எனக்கு பார்த்து சொல்லியா

நான் கேட்டுக்கிட்டேன் நீ போட்டுக்கிட்ட காரணம் நான் தானே இல்லன்னா மூக்குத்தியும் போட்டுக்கிட்டு வெறும் கையை வீசிட்டு வந்திருப்பியே அம்மா திட்டுவாங்க சர்க்கரை குடியா இரு கட்டியே வச்சிருக்கேன் சரியா அப்பப்பா கடையை வீடு ஒன்னா இருந்தா உபத்திரவம் தான் பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை வந்து எட்டி எட்டி பாக்குறா காரணம் கேட்டா உங்கள பார்க்காம பத்து நிமிஷம் கூட என்னால இருக்க முடியலையே இப்படி சொல்றா இருக்கிறத தான சொல்றேன் என்னடா காச்சா சின்ன இருக்கிறேனே திச்ச இந்த வருஷம் வெள்ளாமையே சரியில்லை ஏண்ண நல்லா விதைச்சேன் பாதி புல்லா முளைச்சிருக்கு போகல போகல ஒரு காஞ்ச தண்ணியை சாப்பிட்டு போலானு ஆஹ் என்னடா இடிக்கிற பிச்சை உம் திங்கிக்க ஓ திங்கிக்க

அது ஒண்ணும் இல்ல ஊருக்கு போயிருந்தப்படி சோளம் கண்ணில பொல்லிக்கட்டிதான் வைக்கணும் காசை வாங்கிக்கிட்டு சோளத்தை உடச்சு கொடுக்க இல்லடா

விரதம் திங்கக்கிழமை பிள்ளையாருக்கு செவ்வாய் கிழமை முருகனுக்கு புதன்கிழமை சிவனுக்கு வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு சனிக்கிழமை படிக்க என்ன இப்படி தவி

இந்தாங்க தீல சீனியே இல்லைங்க அவன் தான் பேர்ல வச்சிருக்கானே சீனின்னு கிளாஸ்ல எல்லாம் போட மாட்டான் சீனிய அதிகமா சாப்பிட்டா சக்கர வியாதி வந்துடுங்க டாக்டரா இருக்க வேண்டியவர் பாவம் கிராமத்துல வந்து டீ அடிக்கிறாரு கெட்டு போச்சுங்க அப்புறம் என்ன அதை குடிக்கிற ஊரு கெட்டு போச்சுங்க வணக்கம் வணக்கங்க சீனி ஒரு டீ போட்டுப்பா சீனி இல்லாத டீ வேணா இவன் போடுவான் ஏங்க நம்ம ஊர்ல போலீஸ் நடமாட்ட இருக்க என்ன விஷயங்க அது தெரியல அதுங்களா நம்ம பக்கத்து கிராமத்து தலைவட்டி கருப்பம் பொண்ண யாரோ கழுத்த நெரிச்சு கிணத்துல தள்ளிட்டாங்க அத துப்பு தலக்க போலீஸ் நம்ம கிராமத்துக்கு வந்திருக்கு அட பாவிங்கடா ஒரு வயசு வந்த பொண்ண கழுத்த நெரிச்சு கிணத்துல தள்ளி இருக்கானுங்களே எந்த படுவாய் பசங்கப்பா இப்படி செஞ்சது அவன் விளங்கவே மாட்டானுங்க நீ என்ன ஸ்பெஷலா அப்படின்னு அப்புறம் துப்பு தான் கிடைச்சதா கிடைக்கலைங்க தப்பு பண்ணவன் என்னைக்காவது ஒரு நாள் ஏன்டா ஏண்டா கிளி மாதிரி ஒரு சம்சாரம் இருந்தாலும் குரங்கு மாதிரி ஒரு கூத்தியா வேணும்னு பெரியவங்க சொல்றாங்களே அது ஏன் அது பெரியவங்க தான் கேட்கணும் என்ன கேட்டா இல்லடா இந்த அழகு பொண்ண நான் ஏன் வச்சிக்க கூடாது நான் ஒண்ணு வேண்டான்னு சொல்லலையே வைத்தறிச்சல கலப்பாத வாயை வச்சுக்கிட்டு சும்மா இரு அதுக்கு ஒரு வழிய சொல்லுடா ஏய் ஆ அவளுக்கு பிடித்தமானது ஏதாவது நீங்க வாங்கி கொடுத்தா உங்களை இன்னைக்கு தான் எடுத்து போட்டுக்கிட்டே வந்தேன் அதுக்குள்ள கழுத்துல கை வைக்கிற நினைச்சா அடிவயர்ல கலங்குது உங்களுக்கு ஆசை இருக்கு ஆசை இருக்குது ஆனா மனசு மட்டும் இல்லையே அவளுக்கு மட்டும் மனசுல வந்துருமா

ஒரு குழந்தை இல்லாம இருக்கிறதா ஒரு பெண்ணுக்கு பெரும் குரல் உனக்கும் குடுத்த பண்ற மருந்துல இல்லையா மார்க்கம் மனசுல இருக்கு நீ மனசு வச்சீன்னா தேந்திரியா என் குரல் சொல்லிக்கிட்டே இருங்க நாளைக்கு வியாழ பேசாம தூங்குங்க இல்ல நாளைக்கு விரத விழுந்துடுவேன் வைத்திருச்சில கலப்பாத வாயை வச்சுக்கிட்டு சும்மா இரு என்ன எது எடுத்தாலும் வேண்டாம் வேண்டாங்கிற நான் என்ன பம்பா பண்றேன் அன்பா தானே சொல்றேன் இவர் ஏதா இருந்தாலும் கேட்டு சாப்பிடணும் கடைய பார்த்தா ஏதாவது ஒண்ணு சாப்பிடணும் அது என் பழக்க என்ன அடுப்பு அடுப்பு வேண்டாம் இவ்வளவு சூடா இருக்கு இதெல்லாம் உள்ள எடுத்து வைங்கடா சோடா போடா டேய் தம்பிக்கு ஒரு சோடா கூட இங்க பார்

உங்க உயிரே எங்க கிட்ட கிட்டத்தானே இருக்கு என்னது என் உயிரே உங்ககிட்ட இருக்கா உங்களுக்கு புரியலையா தலைவெட்டி கருப்பேன் பொண்ணு விவகாரத்தை வெளியில சொன்னா உங்க தலையே இருக்க மலையாள விவகாரத்தையும் நாங்க மறைச்சு வச்சிருக்கோம் கடுகளவு புரோஜம் இல்லைன்னு ஒரு பேச்சுக்கு சொன்னா அதுக்குள்ள கோவச்சுக்கிறீங்களே அப்படிங்களா அந்த அழகு என்ன வாட்டி எடுக்கிறாடா அத சொல்ல வந்த என்னடா நீங்க ஒண்ணு அவ ஒரு முள்ளில்லாத ரோசா பறிச்சு மோந்து பார்க்க வேண்டியதானே பழைய போறீங்களே

சேரணும்னு நினைச்ச சேத்தோட சேர்த்துட்டா யோ என்னடா பட்டி விசா பீடி குடியா பீடியா சேச்ச இந்த மாதிரி பெரிய மனுஷனுக்கு இந்த மாதிரி வெத்தராக்கடையே வைக்க கூடாது பெரியவன் சின்னவங்கிற மரியாதையே கிடையாது ஏண்டா பீடி உனக்கா உங்க அப்பளுக்கா யார் கண்டா உனக்கண்ணியா காசு வாங்கிட்டு பீடிய குடியா தப்பு தப்பா ம் பறக்கும் போதே பீடியோட பிறந்துருப்பான் போட்டு ஆனா பழ காட்டமா பேசுறான் இந்த வயசுலயும் பீடிய குடிக்கலாம் என் வயசுல நாடியதான் குடிக்கணும் ஏன்டா பிச்சை என்ன நகையை போட்டா அழகு சிரிப்பா முந்தானையை விரிப்பான்னு சொன்னியேன் கில்ட்டு நகைன்னு மூஞ்சில தூக்கி எறிஞ்சிட்டாலேடா வேற ஏதாவது ஒரு வழியை சொல்லு என்ன ரெண்டு வடைய பிச்சு போட்டு ஒரு காட்டு தண்ணிய உள்ள ஊத்துனாதான் வண்டி ஒழுங்கா வேலை செய்யும் வயத்தரிச்சல கெளப்பாத வாயை வச்சுக்கிட்டு இரு ஏண்டா இத நான் வயரா இல்ல குப்பை தொட்டியா எதையாவது உள்ள கொட்டிக்கிட்டே இருக்கிறீங்க முதல்ல வழியை சொல்றேன் அப்புறமா சொல்லு என் பேரு செங்கமலம் ஊரு தெப்பம்பட்டி எனக்கும் என் புருஷனுக்கும் தகராறு கோடிச்சுக்கிட்ட அம்மா வீட்டுக்கு போறேன் பக்கத்துல இருக்கிற தான் என் ஊரு பொழுதும் அசங்கி போச்சு கையிலையும் காசு இல்ல ஆமா இந்த ஊரு ரொம்ப பொல்லாத ஊரோ ஏ வேற ஒண்ணும் இல்ல வர்ற வழியில என்ன பார்த்து ஏழு பேர் விசில் அடிச்சான் எட்டு பேர் கண்ணடிச்சான் கண்ணாடிச்சான் எங்க என் கத்துக்கு ஆபத்து வந்துடுமோ நினைச்சு பயந்து போய் ஐயோ பாத்தா படுற பொண்ணா தெரியுது நான் பொழுது தங்கிட்டு சரி வா கொருசா கூட சண்டை போடலாமா அவரை மட்டும் பொண்டாட்டி கூட சண்டை போடலாமா சரி சரி ஏன் சண்டை போட்ட அவர் மீன் குழம்பு வைக்க சொல்லிவிட்டு காட்டுக்கு போனாரு நான் கருவாட்டு குழம்பு வச்சேன் இது தாண்டி காரணம் அப்படியா கருவாடுன்னா என்ன காஞ்சி போன மீன் தானே இது கூட தெரியலடி அந்த பாவி மனுஷனுக்கு அச்சுச்சோ பாவம் அழாத கொஞ்சம் தள்ளி அழகு நீ என்ன தப்பா நினைக்காத உண்மையில எனக்கு ஆசை அதனாலதான் இந்த வேஷத்தோட வந்தேன் நீ சம்மதிச்சா போதும் மூணு ஏக்கர் நிலமும் ஊரு கோடியில ஒரு வீடும் நான் என்ன நீ இப்படி பாரு ஐயோ போயிட்டாலே எங்க போறாளோ ஊர் ஆட்களை கூட்டிட்டு வந்துருவாளா என் மானம் மரியாதை எல்லாம் என்ன ஆவறது வர்றதுங்க மரத்துல கட்டி வச்சு அடிப்பானுங்களே வேப்ப மரத்துல கட்டுறானுங்களோ புளிய மரத்துல கட்டுறானுங்களோ எந்த மரத்துல கட்டினா என்ன துடிச்சையே சன்னாசி, உனக்கு முதல்ல நட அறிவு வேணும் ஐயோ அவ வரதுக்குள்ள ஓடிடலாம் ஒருத்தரையும் காண கிட்ட நேரத்திலையும் இது ஒரு நல்ல நேரம்

அந்த பொண்ணுக்கு யாரும் இல்லைங்கிற தைரியத்துல அங்க தப்பு பண்ணலாம்னு போனீங்களா தப்பே உன்னால வந்தது தானடி சரிதா எம்எல்ஏ பழைய போடுறீங்களா நீயே ஏன் நினைச்சு பார் வாரத்துல ஆறு நாள் வரதம் இருந்து என்ன தொடாதன்னு வேற சொல்ற அப்புறம் நான் என்ன செய்வேன் ஆண்டாளு பானையில இருக்கிறது நல்ல தண்ணியா இருந்தாலும் நாலஞ்சு நாள் புழங்காம விட்டுச்சோம்னா அதுவே தன்னால கெட்டு போயிடும் நீங்க என்ன சொல்றீங்க நீ விரதம் விரதம்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா நான் வேற ஒருதியோட சின்ன வீட்டில் இருக்க வேண்டியதாங்கிறேன் இதை பாருங்க இத பாருங்க என் புருஷன் எல்லாத்துக்கு மட்டும் நான் விட்டு தர மாட்டேன் அப்போ வரதத்தை விட்டுடு நீங்க பேசுறத பார்த்தா சக்களத்தி வந்துடும் பயமா இருக்கு விரதத்தை விட்டுறாங்க உண்மையாவா ஆமா ஆனா ஒண்ணு மட்டும் நீங்க விட்டு கொடுக்கணும் என்ன வெள்ளிக்கிழமை ஒரு நாள் மட்டும் இருக்கிறேங்க ஒரு நாள் தானே பரவாயில்ல பரவாயில்ல ஆமா எனக்கு என்ன கிழமை செவ்வாய் கிழமை அப்படியா விளக்கு அடைச்சிடு